இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெகு நாள் கோரிக்கை, எல்லா சமூகத்தினுடைய தரப்புல இருந்தும் கோரிக்கை. ஒரு சாரார் வந்து பறையர்னு சொல்லுவாங்க, ஒரு சாரார் வந்து ஆதிதிராவிடர்னு சொல்லுவாங்க, ஒரு சாரார் வந்து சாம்பவர்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாக்க எல்லாரும் மறக்கக்கூடாது. ஆதிதிராவிடருங்கிற சர்டிபிகேட்டை நமக்கு பல இடங்கள்ல கொடுத்து அந்த ஆதிதிராவிடருங்களுக்கு அந்த அந்த பெயரை வந்து மற்ற சமூகங்களுக்கும் மற்ற மொழி இனங்களுக்கும், தெலுங்கு கன்னடம் பேசக்கூடிய இனங்களுக்கும் அதே ஆதிதிராவிடருங்கிற சர்டிபிகேட்டை கொடுத்து ஆஹ் ரொம்ப குழப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க. குழப்பங்களெல்லாம் வந்து நாம என்ன செய்யணும், இதுல இருந்து தெளிவு பெறணும் அப்படின்னாக்க, நாம ஒரே பெயர், ஆதி பெயர், அதுக்கு முன்னாடி எந்த பெயரும் இந்த உலகத்துல உச்சரிக்கப்படலை. பறையர் அப்படிங்கிற பெயர் தான் ஆதியில இந்த மக்களுக்கான பெயர். கணக்கெடுக்க ஒரு வர்றவங்க கிட்ட மெயினா நம்ம பறையர் அப்படிங்கிற அடையாளத்தை அங்க பதிவு பண்ணணும். சாம்பவர்னா என்ன அர்த்தம்? பறையர்னாலும் சிவன்னு தான் அர்த்தம், சூரியன்னு தான் அர்த்தம். சாம்பவர்னாலும் அதே சூரியன் தான் அர்த்தம். பறையர் அப்படிங்கிற அடையாளத்தின் கீழே வந்து இவங்க ஒருங்கிணையணும். பறையர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தெள்ள தெளிவா எழுதி கொடுங்க, சின்னரா போட்டு எழுதுங்க. இந்த அரசாங்கத்துக்கு நாம மெஜாரிட்டி சமூகமா என்னைக்கு தெரிய வருவோம் அப்படின்னாக்க, நம்மளுடைய ஆதி பெயரான தாத்தா இரட்டைமலை சீனிவாச பறையனார் வந்து வந்து அவர் வலியுறுத்தின அவர் அவருக்கு வந்து பறையன் அப்படின்னு சொல்லிட்டு இதழ் நடத்தி இருக்கிறார். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? கடந்த நூற்றாண்டுல நடத்தியிருக்கார். பறையன் அப்படிங்கிற சொல்லு வந்து மூத்த சொல்லு, சாம்பவர் அப்படிங்கிற சொல்லு பின்னாடி வந்த சொல்லு. சாம்பசிவன் வகையரா அப்படிங்கிறது பின்னாடி வந்த புரிதல் அடிப்படையிலான ஒரு சொல்லு. தாத்தா இரட்டைமலை சீனிவாசனை நம்மளுடைய ஐக்கானா ஏத்துக்கிடுங்க. அந்த இடத்துல வேற யாருமே வச்சு பார்க்காதங்க. வணக்கம். எனது பறையர் பேரின சொந்தங்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நான் இந்த காணொளி மூலமா நமது உறவுகளான பறையர் உறவுகளுக்கு கிட்ட ஆஹ் சொந்த பந்தங்களுக்கு நான் தெரிவிக்கிறது என்னவென்றால், ஒரு வழியா சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அது எடுக்கிறதுக்கு மத்திய அரசு ஆஹ் சம்மதிச்சு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெகு நாள் கோரிக்கை, எல்லா சமூகத்தினுடைய தரப்புல இருந்தும் கோரிக்கை வைக்கப்பட்டு கொண்டே வந்து வந்துட்டு இருந்தது. இந்த கோரிக்கை வந்து இது பற்றி நமது பறையர் சொந்தங்களுக்கு தான் அதிகமா விவரம் புரியல. மற்ற எல்லா சமூகங்களும் பெரும்பாலான சமூகங்கள் இதுல ரொம்ப தெள்ள தெளிவா இருக்காங்க. நமது பறையர் சமூகம் வந்து தமிழ்நாட்டுல பெருவாரியான சமூகமா இருக்கிறோம். நம்ம எல்லா மாவட்டங்கள் எல்லா பஞ்சாயத்துகளிலும் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு தமிழ் சமூகம், சாதின்னு சொல்லக்கூடாது, பறையர் அப்படிங்கிறது தான் தமிழ் இனத்தினுடைய பெயர். தமிழன் அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி வந்ததுதான். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க பறையர் அப்படிங்கிறது சாதி அப்படின்னு, கிடையாது. அதனாலதான் நமக்கு வந்து ஆஹ் பறையருங்கிற இனப்பெயரும் இருக்கு, கிளைப்பெயரும் இருக்கு. இதைத்தான் நான் வந்து நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புறேன். பறையர் அப்படிங்கிறது வந்து பொது பெயர், நமக்கான ஆதிப்பெயர். ஆஹ் அதனுடைய கிளை குடிகள் இப்ப பாருங்க, அதுல கோலியன், வள்ளுவன், பொல்லம்பத்தின் இருக்கு, ஆஹ் சுண்ணாம்பு பறையர் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த பறையர்களுக்கு இந்த துணை பெயர்களே தெரியாது. உழவு பறையர் இருக்கிறாங்க, ஆஹ் கொல்லு பறையர் இருக்கிறாங்க, தச்சு பறையர் இருக்கிறாங்க, தட்டு பறையர் இருக்கிறாங்க. எல்லாமே இந்த பல அந்த அந்த துணை பெயர்கள் எல்லாம் வந்து விட்டுட்டாங்க. பறையர்ல நாட்டாருன்ட்டு இருக்கிறாங்க, கொல்லம்பத்தி நாட்டார், அந்த பெயர்லாம் வந்து இல்லாம அழிஞ்சு போச்சு. இப்ப இருக்கக்கூடிய பெயர் கணக்கன் இருக்கிறாங்க பறையர்ல. இப்ப இது மாதிரியான இன்னும் எனக்கே தெரியாம பறையர்கள்ல ஒரு துணை பெயர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து தெரிஞ்சவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அதை பயன்படுத்துறவங்க இருக்கிறாங்க, சொல் வழக்குல வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்ப இவங்களெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய அந்த பொது பெயர்ல ஒன்றா இணையணும். மெயின் அடையாளமா நம்ம என்ன எழுதி கொடுக்கணும் அப்படின்னாக்க, கணக்கெடுப்புக்கு எல்லாரும் வருவாங்க, கணக்கெடுக்க ஒரு வர்றவங்க கிட்ட மெயினா நம்ம பறையர் அப்படிங்கிற அடையாளத்தை அங்க பதிவு பண்ணணும். பறையர் அப்படிங்கிற அடையாளம் பொது அடையாளமாக பதிவு பண்ணணும், மெயின் அடையாளமாக பதிவு பண்ணணும். அதுக்கு கூட துணை பெயரையே எழுதணும், பிராக்கெட்ல எழுதணும். யார் யார் என்ன ஆஹ் கிளை குடி, குடிப்பெயர் என்னென்ன இருக்கோ அத்தனையும் பிராக்கெட்ல எழுதி கொடுங்க. இந்த ரெண்டுமே குறிப்பிடணும் அப்படிங்கிற கோரிக்கையும் நம்ம வைக்கணும்.
பறையருங்கிறது வந்து ஒரு பொது பெயர், இனத்தினுடைய பெயர் அது. அந்த ஒரு இனம் அப்படிங்கிறப்போ அதுக்கு எக்கச்சக்கமான கிளை குடிகள் இருக்கும். அப்போ அந்த கிளை குடிகளினுடைய பெயரை, இனத்தினுடைய பெயரை எழுதி கிளை கிளை குடிகளினுடைய பெயரையும் நாம எழுதணும் அங்க. இப்ப நிறைய பேர் சொல்றாங்க பறையர்னு சொல்லக்கூடாது, சாம்பவர்னு சொல்லணும் அப்படின்றாங்க. இந்த சாம்பவர்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள நிறைய கிறித்தவர்களும் இருக்கிறாங்க. இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லாம் கிறித்தவர்கள் நிறைய பேர் வந்து சாம்பவருங்கிற பெயரை வந்து சர்நேமா பயன்படுத்துறவங்களும் இருக்காங்க. அவங்க சர்டிபிகேட்ல எல்லாம் சாம்பவர்னாலும் சாம்பவர்னு தான் எழுதியிருப்பாங்க. சாம்பவர்னா என்ன அர்த்தம்? பறையன்னாலும் சிவன்னு தான் அர்த்தம், சூரியன்னு தான் அர்த்தம். சாம்பவர்னாலும் அதே சூரியன் தான் அர்த்தம். சாம்ப சிவன் வகைராக்கள் அப்படின்னு அர்த்தம். இவங்க மதம் மாறிட்டாங்க, இருந்தாலும் அந்த பெயரை வலியுறுத்துறாங்க, பறையன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வராங்க. அவங்க இதை வந்து புரிஞ்சுக்கணும். பறையன் அப்படிங்கிற பறையர் அப்படிங்கிற அடையாளத்தின் கீழே வந்து இவங்க ஒருங்கிணையணும். சாம்பான் சாம்ப சாம்பவர் அப்படிங்கிறத கிளை கூடியா அவங்க பயன்படுத்திக்கலாம். பறையர் அப்படிங்கிறத பொது பெயரா எழுதி கொடுத்துட்டு பொது பெயராகவும் ஆஹ் சாம்பவர் அப்படிங்கிறத கிளை பெயராகவும் பயன் பயன்படுத்திக்கலாம் இல்லையா? இது என்னுடைய ஆலோசனை. எல்லாரும் மறக்கக்கூடாது. ஆதித்திராவிடருங்கிற சர்டிபிகேட்டை நமக்கு பல இடங்கள்ல கொடுத்து அந்த ஆதித்திராவிடருங்களுக்கு அந்த அந்த பெயரை வந்து மற்ற சமூகங்களுக்கும் மற்ற மொழி இனங்களுக்கும், தெலுங்கு கன்னடம் பேசக்கூடிய இனங்களுக்கும் அதே ஆதித்திராவிடருங்கிற சர்டிபிகேட்டை கொடுத்து ஆஹ் ரொம்ப குழப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது எந்த ஒரு பெயரையுமே நாம் இழிவா கருதல கருதல. பறையருங்கிற பெயரையுமே எல்லாரும் இழிவா கருதுறாங்க. ஏன் கருதுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதனுடைய விளக்கம் தெரியாது, அந்த பெயர் எதை குறிக்குதுன்னு தெரியாது. பறையா அப்படின்னா பர ஐயா, பரத்தில் இருக்கக்கூடிய ஐயா, பரமண்டலங்களில் இருக்கக்கூடிய எங்கள் பிதாவே அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, பைபிள்ல சொல்லுவாங்க. அது நம்மளுடைய பறையா அப்படிங்கிற அந்த கருத்தியல ஒத்ததுதான். பறையா அப்படின்னா பரத்தில் இருக்கக்கூடிய ஐயனே, சூரியனே அப்படின்னு அர்த்தம். அப்போ பறையா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, அந்த வார்த்தை தான் பறையன், பறையா, பறையர் அப்படின்னு சொல்லிட்டு. பறையன் அப்படின்னா சூரியன், அது ஒருமையில சொல்றதுன்னா நம்ம வந்து மனிதர்கள், அப்ப நாம வந்து பறையர் அப்படின்னு சொல்லிக்கலாம். இன்னைக்கு இன்றைக்கு அதுதான் மரியாதை சொல்லாக பார்க்கப்படுகிறது. அது பன்மையில, ஏன்னா எல்லா மக்களும் அதை உபயோகப்படுத்துறதுனால பறையர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தெள்ள தெளிவா எழுதி கொடுங்க, சின்னரா போட்டு எழுதுங்க. அதுதான் பரமன் வழி மாந்தர்கள், பரத்தில் இருக்கக்கூடிய ஐயன் பறையன்.
அந்த அர்த்தத்தை தர வல்ல ஒரு வார்த்தை. கல்வெட்டுகள்லாம் சின்ன ரா போட்டு தான் எழுதியிருக்கிறாங்க. இப்போ அதை இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். பறையன் அப்படிங்கிற சூரியனோட பேரு, அவன் வழி மாந்தர்கள், நாம பறையர்கள். இப்ப பறையருங்கிற பொது பெயரை வந்து எல்லாருக்கும் நான் வலியுறுத்துறேன். எல்லாரும் அதை தவிர வேற எழுதாங்க. அப்பதான் நம்ம மெஜாரிட்டி சமூகமா வெளியே தெரியும். இந்த அரசாங்கத்துக்கு நாம மெஜாரிட்டி சமூகமா என்னைக்கு தெரிய வருவோம் அப்படின்னாக்க, எல்லாரும் பறையர் அப்படிங்கிற அடையாளத்துக்குள்ள வரும்போது மட்டும்தான். ஒரு சாரார் வந்து பறையர்னு சொல்லுவாங்க, ஒரு சாரார் வந்து ஆதி திராவிடர்னு சொல்லுவாங்க, ஒரு சாரார் வந்து சாம்பவர்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாக்க பிரிஞ்சு போவோம் நம்ம. ஆதி திராவிடருங்கிற பெயரை நம்ம வந்து என்னைக்கு, இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் தெளிவுபடுத்திடுறேன். ஆதி திராவிடர் அப்படிங்கிற அந்த பெயருக்குள்ள நம்ம போனோம்னா, அந்த பெயர் இழிவான பெயர் அல்ல. ஆனா அந்த பெயர் நமக்கு பின்னாடி வந்ததுதான். சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னால நாம் அந்த பெயரை தாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். இன்னைக்கு நாம அதை புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்ம நம்மளுடைய ஆதி பெயரான தாத்தா இரட்டைமலை சீனிவாச பறையனார் வந்து வந்து அவர் வலியுறுத்தின அவர் அவருக்கு வந்து பறையன் அப்படின்னு சொல்லிட்டு இதழ் நடத்தி இருக்கிறார். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? கடந்த நூற்றாண்டுல நடத்தியிருக்கார். அதனுடைய தொடக்க காலத்துல நடத்தியிருக்கார். நூறு வருஷம் அதுக்கும் மேலான வரலாறு அதுக்கு இருக்கு. அப்போ அவர் கையில் எடுத்த, அவர் அந்த காலத்திலே பட்டப்படிப்பு பெரிய படிப்பு படித்தவர், அரசியல்ல பெரிய உச்சத்துல இருந்தவர் அவர். அவரு சொன்னார் அந்த பெயரை நம்ம தாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அத ஆஹ் அயோத்திதாஸ் பண்டிதர் மறுத்தாரு. ஏன்னா புரிதல் அடிப்படையில தான் இந்த சமூகத்துல வந்து அந்த இந்த பெயரை வச்சு நம்மளை இழிவுபடுத்துறாங்க, பறையர் பஞ்சமன்னு சொல்லிட்டு நம்மளை இழிவுபடுத்துறாங்க, இழிவா கருதுறாங்க எல்லாரும். இந்த பெயர்ல இழிவு இல்லை, ஆனா எல்லாரும் இழிவா கருதுறாங்க. அதனால நம்ம பெயர் மாற்றம், வேற பெயர்ல நம்ம எழுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுனால அப்ப இவங்க ரெண்டு பரஸ்பர புரிதல் ஏற்பட்டு இந்த ஆதிதிராவிடர் அப்படிங்கிற பெயரை ஆஹ் ஏத்துக்கிறாங்க. ஆனாலும் நம்ம கிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லாத ஒரு காரணத்தினால பின்னாடி வந்து ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்மளை வந்து முறியடிக்கணும்ல, நம்ம அரசியல்ல எழுச்சி பெற்றக்கூடாதுல்ல, பறையர்கள் அரசியல்ல எழுச்சி பெற்றக்கூடாது. ஏன்னா மெஜாரிட்டி சமூகம், அப்ப இவங்க கையில அதிகாரம் போயிடும். அப்ப இவங்களை கெடுக்கணும். எப்படி கெடுக்கலாம்? இவங்களை தனித்தனியே துண்டாடணும். அப்ப வெவ்வேறு பெயர்கள்ல இவங்களுக்கு ஆஹ் சர்டிபிகேட் வழங்கணும். அப்படி வழங்கினா தனித்தனியா மாறி போயிடுவாங்க. அடுத்தபடியா ஆதித்திராவிடருங்கிற அந்த அந்த அரசாணைக்குள்ள பல சமூகங்களை இவங்க கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, இது இது ஒரு இது இல்ல எல்லா சமூகங்களுக்கும் பொதுவான பெயர் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்துட்டாங்க. அப்ப என்ன ஆகும், மக்களுடைய அடுத்தடுத்த சந்ததிகளுடைய புரிதல் வந்து மாறி போயிடும். எல்லாரும் வரலாறு படிக்க போறதில்ல. அப்ப அப்படி மாறி போய் தான் எக்கச்சக்கமான குழப்பங்களுக்குள்ள நாம இன்னைக்கு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த குழப்பங்களெல்லாம் வந்து நாம என்ன செய்யணும், இதுல இருந்து தெளிவு பெறணும் அப்படின்னாக்க, நாம ஒரே பெயர், ஆதி பெயர், அதுக்கு முன்னாடி எந்த பெயரும் இந்த உலகத்துல உச்சரிக்கப்படலை. பரையர் அப்படிங்கிற பெயர் தான் ஆதியில இந்த மக்களுக்கான பெயர். அப்போ அந்த பெயரை தாங்கினாதான் நமக்கு தொடர்ச்சியா எல்லா வரலாறுகளும் நமக்கு ஆனதாகும். இல்ல நம்ம அதுக்கு பின்னாடி வந்த சாம்பவர் அப்படிங்கிற சாம்பவருங்கிறதும் ஆஹ் சூரியனை சிவனை தான் குறிக்கி, பறையருங்கிறதும் சூரிய வம்சத்தை தான் குறிக்கு, சூரியனை தான் குறிக்கு. ஆனா பறையன் அப்படிங்கிற சொல்லு வந்து மூத்த சொல்லு, சாம்பவர் அப்படிங்கிற சொல்லு பின்னாடி வந்த சொல்லு. சாம்ப சிவன் வகையரா அப்படிங்கிறது பின்னாடி வந்த புரிதல் அடிப்படையிலான ஒரு சொல்லு. சுயம்பு லிங்கேஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த அந்த சொல்லு அது நம்மகிட்ட இருக்கட்டும், அது கிளை பெயரா வச்சுக்கிடுங்க. நீங்க பொது பெயரா பறையருங்கிற பெயரை ஏத்துக்கிடுங்க. தாத்தா இரட்டைமலை சீனிவாசனை நம்மளுடைய ஐக்கானா ஏத்துக்கிடுங்க. அந்த இடத்துல வேற யாருமே வச்சு பார்க்காதங்க. நாம ஆஹ் நாம விரும்பாத, நமது முன்னோர்கள் விரும்பாமலே வந்து இந்த கட்சிகள் வந்து ஆட்சியாளர்கள் வந்து நம்ம கிட்ட அம்பேத்கருங்கிற ஒரு பிம்பத்தை கொண்டு வந்து திணிச்சுட்டு போயிட்டாங்க. அது திணிச்சு என்ன பண்றாங்க, மற்ற சமூகங்களை எல்லாம் வந்து அதுல இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்துல இருக்கக்கூடிய மற்ற சமூகங்கள் எல்லாம் வெவ்வேறு பெயர் சூட்டி அவங்கள தனிமைப்படுத்திட்டு இந்த பறையருக்கு மட்டும் தலித்துங்கிற முத்திரை குத்த பாக்குறாங்க. அது வெட்ட வெளிச்சமா இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு, எல்லா மக்களும் உணர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பெயரை நாம் அன்னைக்கு கடினமா எதிர்க்கிறோம், வன்மையாக எதிர்க்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை நாம வந்து முறியடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இப்ப தேடி வந்துகிட்டு இருக்கு. இப்போ நாம வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்புல பறையர் அப்படிங்கிற பதிவை ஆணித்தரமா பண்ணணும் எல்லாரும். மெயினான பெயர் எங்களுடைய பெயர் வந்து பறையர், எங்களுக்கு இந்த மாதிரி கிளை குடிப்பெயரும் இருக்கு அப்படிங்கிறத பிராக்கெட்ல எழுதி கொடுங்க. அதுவே நமக்கு வந்து சான்றாக வரும். அப்போ எல்லாரும் பறையருங்கிற பெயர்ல ஒருங்கிணைவோம். மொத்தமா அரசு கணக்குல வந்து எப்படி வரும் அப்படின்னா பறையருங்கிற கணக்குல எல்லாரும் வந்துருவோம். அப்ப நமக்கு தமிழ்நாட்டுல அந்த மாதிரி நம்ம வந்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல முதல் மெஜாரிட்டி நமக்கு தான் இருக்கும். வேற எந்த சமூகங்களும் அந்த முதல் மெஜாரிட்டியை கோர முடியாது. இப்ப நாம வந்து பறையராகவும் சாம்பவராகவும் ஆதி திராவிடராகவும் தனித்தனியே சர்டிபிகேட் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் வந்து இப்போ வன்னியர் சமூகம் நாங்க தான் மெஜாரிட்டி ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ வன்னியர் சமூகம் யார் யாரெல்லாம் கணக்கெடுத்து காட்டுறாங்களோ அந்த சமூகங்கள் அவங்க தனிப்பட்ட சமூகங்களாவே இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வன்னியருக்கும் தொடர்பு இல்லைங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனா அவங்களையும் சேர்த்து கணக்கு காட்டுறாங்க. இப்போ இது எல்லாம் இதுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு வரும். இப்போ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு சரியா எடுத்துட்டாங்க அப்படின்னாக்க அதுல நாம சரியா செயல்பட்டு நாம வந்து பறையருங்கிற அந்த அடையாளத்தை ஆணித்தரமா நம்ம பதிஞ்சிட்டோம், எல்லாரும் அந்த ஒரு பேர்ல ஒருங்கிணைச்சிட்டோம் அப்படின்னாக்க அரசியல் வெற்றிகளுக்கு நாம் நாம் அது அடித்தளமிட்ட மாதிரி அமையும். நமக்கு அதுதான் அரசியல் வெற்றிக்கான முதல் படி. அப்ப அந்த முதல் படியை நாம உருவாக்கணும், சரியா உருவாக்கிடணும். நம்மள நிறைய பேருக்கு நம்ம அது அதாவது அரசியல் சக்திகள் தூண்டி விட்டு இவங்களை துண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த சமூகத்துல உள்ள இளைஞர்களையே வந்து ஆஹ் இந்த நாங்க வந்து சிவகுலத்தோர்னு அழைக்கப்படணும், நாங்க சாம்பவர்னு அழைக்கப்படணும், இப்படி நிறைய பேர் தனித்தனியா கோரிக்கை வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இன்னைக்கு இருக்கு. அவங்கெல்லாம் அதெல்லாம் வந்து நீங்க ஓரமா வைங்க. பறையருங்கிற ஆதி பெயரை, பறையருங்கிறது வேற எதுவும் இல்லை, திரும்ப சொல்றேன், பறையன் அப்படின்னா சூரியன் அர்த்தம், சிவன் அர்த்தம். சிவன் தான் சொல்ல முடியுமா தவிர சிவர்னு சொல்ல முடியாது. பறையன்னு தான் சூரியனை சொல்ல முடியும். ஆனா சூரிய புத்திரர்கள் நாம வந்து பன்மையில அழைக்கலாம், பறையர்னு அழைக்கலாம். நாம பறையர்னு எழுதி கொடுக்கணும். தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிடுங்க. அதே மாதிரி பெரியரா போட வேண்டாம், சின்னரா போடணும். பரமன் அப்படிங்கிறதுக்கு என்ன எழுதுவீங்க நீங்க? சிவனை சொல்றதுக்கு பரமன் அப்படின்னு நம்ம சொல்றோம். பரமன் வழி மாந்தர்கள் பறையர்கள், பர ஐயர்கள்.
பர ஐயர்கள்னா என்ன? பறந்து விரிந்த, பர ஐயன்னா பறந்து விரிந்த இந்த ஐந்தங்கமானவன் அவன் தான் சிவன். அண்ட சராச்சரமானவன், மொத்தமா உலகி உலகின் மொத்தமானவன் அப்படின்னு அர்த்தம். சிவனுக்கான அர்த்தம் தான் நம்மளுடைய சமூகத்தின் சமூகத்தின் பேருக்கான அர்த்தம். இந்த பெருமையை நீங்க விலகிக்கிட்டீங்கன்னா எல்லாரும் காலரை தூக்கி விட்டுட்டு சொல்ல ஆரம்பிச்சிருவான், நான் பறையன் என்றும் பறையர் என்றும் நாம் எல்லோரும் பறையர் என்று தாராளமா சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருக்கிட்டையும் மாறு தட்டி சொல்லுவான். நீங்க யாரு அப்படின்னு கேட்டா நாங்களாம் பறையர்கள் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா பறையர்கள்லாம் யாரு? பர ஐயர்கள், பரமன் வழி மாந்தர்கள். நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப நம்ம எதை பதிவிடணும் அப்படின்னாக்க பறையருங்கிற அந்த சொல்ல ஆணித்தரமா பதிவிடணும். முதல்ல அதை எழுதிடணும். அதுக்கப்புறம் பிராக்கெட்ல உங்களுடைய கிளை குடிகளை எதனாலும் பதிவு பண்ணுங்க. இப்படிதான் வேணும் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க எழுதுனதான் அங்க அவங்க ஏத்துக்குவாங்க. இதுல தெளிவா இருக்கணும். இது இந்த இந்த காணொலியை பார்த்தவங்க எல்லாரும் நமது மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணுங்க. இந்த காணொலியை அவங்களுக்கு காண்பித்து கொடுங்க, கொடுங்க, பார்க்க வைங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இப்ப படிச்சுட்டாங்க, பெரும்பா பெருவாரியான மக்கள் படிச்சாச்சு. படிக்காதவர்களுக்கும் இந்த காணொலியை பார்த்து புரியக்கூடிய தன்மை இருக்கு இன்னைக்கு. அப்போ எல்லாருக்கும் இந்த காணொலிய பார்க்கும்படியாக பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சமூகத்தின் பால் அக்கறை இல்லாம இந்த பறையர்கள் வாழ்ந்ததுனாலதான், நமக்கு என்ன அப்படின்னு வாழ்ந்ததுனாலதான் நாம இன்னைக்கு நமது சமூகம் வந்து மிகவும் பின்தங்கிய நிலைமையில இருக்கு. இந்த பறையர்கள் தான் ஆஹ் மிக அதிகமாக அரசியல் சூழ்ச்சிகளால பாதிக்கப்படுறாங்க, ரொம்பவே துன்புறாங்க. இந்த மக்கள் வந்து அளவுக்கு அதிகமான துன்பத்துல இருக்காங்க. நல்லா இருக்கிறவன் நகர்ப்புறங்கள்ல ஒதுங்கி நமக்கு என்னட்டு இருக்கான். அந்த நிலை இனிமே மாறணும். நீங்க வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். யாருமே வந்து யாரும் பாதிக்கப்பட்டு இருந்தா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கோ அவங்களுக்கு இன்னும் உதவி பண்றதுக்கோ யாரும் போறதில்ல. நியூஸ்ல பார்த்துட்டு அவன் பாட்டுல இருந்துக்கிறான். நம்ம சமூகம் அப்படித்தான் இருக்காங்க. எவ்வளவு வே வலி வேதனைகளுக்கும் ஆஹ் கள்ளச்சாராயமாவோ விஷச்சாராயம் குடிச்செல்லாம் எவ்வளவோ பேர் செத்துட்டாங்க.
ஒரு ஊரே துக்கத்துல இருந்தது. வரிசை வரிசையா பிணம், பிண குவியல் அப்படி செத்து கிடந்தாங்க. அதெல்லாம் வந்து நியூஸ்ல பார்த்துட்டு அவன் இருந்துகிட்டான். நம்ம சமூகத்துல ஒரு ஒற்றுமையோ ஒரு சங்கமோ அமைப்புகளோ கட்டல. ஏன்னா இவங்க சாதி ஒழிப்பு பேசி, சாதி ஒழிப்பு இவங்களா பேசல, இவங்கள ஒரு சூழ்ச்சி தந்திரத்தினால அரசியல் ஒரு வியூகங்களால ஆஹ் என்ஜிஓக்கள், என்ஜிஓ தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய அந்த ஏஜென்ட்டுகளை வச்சு இந்த மக்கள்கிட்ட தலித்தியத்தையும் தலித்தியத்தை விதைச்சிட்டாங்க, நாத்திகத்தை விதைச்சிட்டாங்க. இவங்க வந்து இந்த பாரம்பரிய அந்த வழிபாட்டு முறையில இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இவங்க கிட்ட நாத்திகத்தையும் விதைச்சிட்டாங்க. நாத்திகத்தை விதைச்சு பாரம்பரிய வழிபாட்டு சிந்தனையில இருந்து இவங்களை முதல்ல விளக்கிட்டாங்க. அடுத்தபடியா தலித்தியத்தை விதைத்து நாம ரொம்ப கீழானவர்கள் அப்படிங்கிற ஒரு உளவியல் நம்பிக்கைய அவங்கள்ட்ட புகுத்தி கூனி குறுக வச்சுட்டாங்க. அடுத்து உலகத்துல எல்லாரும் சமம், உண்மைதான் இல்லைங்கள. ஆனா எல்லாருக்கும் தனித்தனியா வயிறு இருக்கு, தனித்தனியா பசிக்குது, உணர்வுகள் தனித்தனியா இருக்கு, தகுதிகள் தனித்தனியா இருக்கு, காலங்கள், வாய்ப்புகள், வசதிகள் எல்லாருக்குமே வந்து வேறு வேறு மாதிரி இருக்கு. இந்த உலகமே வேற்றுமைகளா வேற்றுமைகள் நிறைந்ததுதான். அப்ப நாம எல்லாரும் ஒண்ணுன்னு சொல்ல நாம சொல்லிக்கலாம், எல்லாரும் சொல்லணும் இல்லையா? அப்படி சொல்ல மாட்டாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நாம சமூகமா ஒரு இருக்கிறோம், சமூகமா இயங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த சமூகத்தை நல்லபடியா வலிமையா கட்டமைச்சு நாலு சமூகங்களை மாதிரி நாமளும் நம்மளை கட்டமைச்சு நேரே நிமித்தி வச்சுக்க பார்க்கணும். அப்போ அந்த அடிப்படையை நீங்க புரிஞ்சுக்கணும். என் அருமை பறையர் சொந்தங்களே, இந்த நான் இந்த அளவுக்கு நான் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கேன். அதிகப்படியான நேரத்தை எடுத்து நான் பேசிட்டு இருந்தேனாக்கா அது ஆஹ் யாரும் முழுசா பார்க்க மாட்டாங்க. இதுவே போதும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்து இதுக்குள்ள உள்ள கருத்துக்களை நீங்க உள்வாங்கி பலருக்கு பரப்புங்க, நமது சமூகங்கள் அத்தனைக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். அடுத்த பதிவுல நாம சந்திப்போம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.